வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நீண்ட நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்த டிக்கெட் வழங்கும் வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு இப்போ வெளியிட்டாங்க. நம்ம மத்திய ரயில்வே டிபார்ட்மெண்ட்லேருந்து மொத்த காலி பணியிடங்கள் எடுத்துட்டிங்கன்னா 10,884 காலி பணியிடங்கள். இந்த அறிவிப்பில் என்னென்ன கேட்டகரியில் எவ்வளோ எவ்வளோ வேக்கன்சி கொடுத்துருக்காங்க, நம்ம தமிழ் வேக்கன்சி வரும், இதுக்கு எப்படியெல்லாம் விண்ணப்பிக்கணும், இதுக்கான குவாலிஃபிகேஷன் என்ன அப்படின்னு சொல்லி ஃபுல் இன்ஃபர்மேஷனையும் தான் இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். இந்த இன்ஃபர்மேஷன் எல்லாமே பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆளுங்க செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனே கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம டெலிகிராம் குரூப்பில் நீங்கள் இன்னும் ஜாயின் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்போ தான் டெய்லியும் வர ஜாப் அப்டேட் எல்லாமே நீங்கள் உடனே தெரிஞ்சுக்கலாம். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இந்த அறிவிப்பில் மொத்தம் ரெண்டு விதமான கேட்டகரியாக வேகன்சியை பிரிக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அண்டர் கிராஜுவேட் லெவல், செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா கிராஜுவேட் லெவல் சொல்லி ரெண்டு விதமாக பிரிச்சிருக்காங்க. இதில் ஏ கேட்டகிரி ஃபஸ்ட்டு எவ்வளோ எவ்வளோ வேகன்சி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். இந்த ஏ கேட்டகிரி எடுத்துக்கிட்டிங்கன்னா அக்கௌண்ட்ஸ் கிளர்க் கம் டைப்பிஸ்ட் இதில் 360 போஸ்ட்டும், டிக்கெட் கிளர்க் அதாவது வந்து பார்த்தீங்கன்னா டிக்கெட் கொடுப்பாங்க பார்த்தீங்கன்னா அந்த கேட்டகரியில் 1985 காலி பணியிடங்களும், ஜூனியர் கிளர்க் கம் டைப்பிஸ்ட் இதில் 990 வேகன்சியும், ட்ரெயின் கிளர்க் இதில் வந்து பார்த்தீங்கன்னா 68 வேகன்சி கொடுத்துருக்காங்க. டோட்டலாக இதில் 3404 காலி பணியிடங்கள் கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே அண்டர் கிராஜுவேட் லெவல் போஸ்டிங் தான் உங்களுக்கு. இதுக்கு அடுத்து பார்ட் பியில் வந்து பார்த்தீங்கன்னா கிராஜுவேட் லெவல் போஸ்ட் கொடுத்துருப்பாங்க. அது என்னென்னலாம் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இதுதான் அந்த பார்ட் பி. இதில் குட்ஸ் ட்ரெயின் மேனேஜர் சேஃப்டி இதில் ஒரு 2684 போஸ்ட்டும், ஸ்டேஷன் மாஸ்டருக்கு 963 போஸ்ட்டும், சீஃப் கமிஷனர் அதுக்கப்புறம் கம் டிக்கெட் சூப்பர்வைசர் அந்த கேட்டகரியில் 1737 போஸ்ட்டும், ஜூனியர் அக்கௌண்ட்ஸர் அசிஸ்டண்ட்டு இந்த கேட்டகரியில் 1371 போஸ்ட்டும், அதுக்கப்புறம் அது கிளர்க் கம் டைப்பிஸ்ட் இந்த கேட்டகரியில் 725 போஸ்ட்டும் கொடுத்துருக்காங்க. ஆக மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேட்டகரியில் 7479, மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா 10,800 சில்லற வேகன்சி வந்து பார்த்தீங்கன்னா இந்த அறிவிப்பில் வெளியிட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் இதுக்கான குவாலிஃபிகேஷன்லாம் என்ன ப்ரோ, நீங்கள் கிராஜுவேட் இருங்கிறீங்க, அண்டர் கிராஜுவேட்டுங்கிறீங்க, ஒன்றுமே புரியல அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க. இதுக்கான குவாலிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா தனித்தனியாக பார்த்துடலாம். என்னென்ன ரேங்க்குக்கு என்னென்ன குவாலிஃபிகேஷன் நீங்கள் இருக்கணும் அப்படின்னு சொல்லி இப்போ பார்த்துடலாம். இதில் முதல்ல இந்த பார்ட் ஏ NTPCக்குள்ளே பார்ட் ஏ வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் நீங்கள் +2 முடிச்சிருந்து ஒரு 50 அல்லது 60% மார்க் மேலே வச்சுருந்தா தான் நீங்கள் எலிஜிபிள், இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ண முடியும். பார்ட் ஏ வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் +2 குவாலிஃபிகேஷன் தான். இதே நீங்கள் NTPCயில் பார்ட் பிக்கு அப்ளை பண்ணுறதா இருந்தால் மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு டிகிரி முடிச்சிருக்கணும். எனி குரூப், எனி ரிலவெண்ட்டான குரூப்பாக வேணால் இருக்கட்டும், ஆர்ட்ஸோ சயின்ஸோ மேக்ஸோ ஏதாச்சும் ஒரு குரூப்பில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டிகிரி முடிச்சிருக்கணும். அல்லது அதுக்கு ஈக்குவலண்ட்டாக ஏதாச்சும் குவாலிஃபிகேஷன் உங்ககிட்ட இருக்குன்னா நீங்கள் இதுக்கு எலிஜிபிள் தான். இந்த போஸ்ட்டுக்கு நீங்கள் எல்லாமே அப்ளை பண்ணிக்கலாம். அதனால் பார்ட் ஏக்கு தனியாக ஒரு குவாலிஃபிகேஷன் இருக்குது, பார்ட் பிக்கு தனியாக கொடுத்துருக்காங்க.
ப்ரோ நான் +2 முடிச்சு டிகிரி முடிச்சிருக்கேன்னா நீங்கள் ரெண்டு போஸ்ட்டுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா தனித்தனியாக நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஆன்லைனில் அப்ளை பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா தனித்தனி குவாலிஃபிகேஷனாக கேட்பாங்க. நீங்கள் ரெண்டு போஸ்ட்டுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா தனித்தனி அப்ளிகேஷனாக நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அதை பற்றி ஒன்றுமே பிரச்சனை கிடையாது. நீங்கள் NTPCயில் ஏக்குனாலும் அப்ளை பண்ணிக்கலாம். இந்த பிக்குள்ள வேகன்சினாலும் நீங்கள் சேர்ந்தே அப்ளை பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இதுக்கான ஏஜ் லிமிட்டு நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா மினிமம் 18லேருந்து மேக்ஸிமம் 27 வயசுக்கு இருக்கவங்க விண்ணப்பிச்சுக்கலாம். அது போய் நீங்கள் OBC கம்யூனிட்டியில் அப்ளை பண்ணுறதா ஒரு 30 வயசு வரையும் விண்ணப்பிச்சுக்கலாம். இதே நீங்கள் SC ST அந்த மாதிரி இருக்குன்னா கூட ஒரு 5 வருஷம் கொடுப்பாங்க. நீங்கள் 32 33 வயசு வரையும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கலாம். ஒவ்வொரு போஸ்டிங்கும் ஏற்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏஜ் லிமிட் வந்து பார்த்தீங்கன்னா மாறுபடும். ஒன்ஸ் அந்த நோட்டிஃபிகேஷன் கூட லிங்க் எல்லாமே கீழே கொடுக்க நீங்கள் மறக்காமல் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் அதுக்கான பேசிக் சேலரி என்ன ப்ரோ இருக்கும் அதை பற்றி சொல்லுங்களேன், சேலரி என்ன கிடைக்கும் ரயில்வே டிபார்ட்மெண்ட்டில் அப்படின்னு சொல்லி நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கேட்பீங்க. அந்த பேசிக் சேலரி என்ன வரும்னா இதோ நான் ஸ்க்ரீனில் காட்டுறேன் பாருங்கள். பேசிக்காக வந்து பார்த்தீங்கன்னா 21,700 ப்ளஸ் அலோன்ஸ் அது இதுன்னு சேர்த்து பேசிக்காக ஃபஸ்ட் மந்த் சேலரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 28 29,000 உங்களுக்கு கிடைக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா என்ன போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணாலும் அதுக்கேற்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சேலரி உங்களுக்கு அதிகமாகவே உங்களுக்கு கிடைக்கும். இதுக்கான பே லெவல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிகமாக அதிகம் சேலரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். அதுக்கப்புறம் அதுக்கான செலெக்ஷன் ப்ராசஸ்ன்னு பார்த்தீங்கன்னா first computer based examination conduct பண்ணுவாங்க. அதை கிளியர் பண்ணிட்டீங்கன்னா டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் இருக்கும். அதையும் முடிச்சுட்டு மெடிக்கல் எக்ஸாமினேஷன் மூலியமாக கேண்டிடேட்டை செலக்ட் பண்ணுவாங்க. எந்த ஒரு physical standard test, physical ability test எதுவுமே கிடையாது. ஜஸ்ட் எக்ஸாம் மட்டும் நீங்கள் கிளியர் பண்ணால் மட்டும் போதும், உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரயில்வே டிபார்ட்மெண்ட் வந்து ஜாபை கன்ஃபார்ம் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் இதுக்கான அப்ளிகேஷன் ஃபீஸுன்னு எடுத்துட்டிங்கன்னா ஜென்ரல் OBC கேட்டகரியில் அப்ளை பண்ணுறவங்களுக்கு மட்டும் ஒரு 500 ரூபா ஆன்லைனில் நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் எக்ஸாம் அட்டன் பண்ணி எழுதுனதுக்கப்புறம் 400 ரூபா உங்கள் அக்கௌண்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களே ரீஃபண்ட் பண்ணிடுவாங்க. அதே மாதிரி SC ST ex-servicemen female transgender இந்த கேட்டகரியில் நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா ஒரு 250 ரூபா நீங்கள் ஃபீஸ் பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஒன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எக்ஸாம் அட்டன் பண்ணதுக்கப்புறம் அந்த 250 ரூபாய் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரீஃபண்ட் பண்ணிடுவாங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்புக்கு அவங்க அஃபிஷியல் வெப்சைட் rrbchennai.gov.in போய் தான் நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். இதுக்கான அஃபிஷியல் அறிவிப்பு ஒன்றும் வெளியே வரல. இதுக்கான வேகன்சி டீட்டெயில் வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட்டு 1 மந்த்துக்கு மேலே ஆச்சு. இந்த மாதம் கடைசிக்குள்ளே அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் கண்டிப்பாக வெளியிட்டுருவாங்க. எப்படி ப்ரோ நீங்கள் அதெல்லாம் சொல்கிறீங்க, இன்னும் வராமல் நீங்கள் எப்படி வீடியோ போடலாம் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கேட்பீங்க. உங்கள் ஆனுவல் பிளானரில் கொடுத்துருக்காங்க. அதுபடி வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கூடிய விரைவில் இதுக்கான நோட்டிஃபிகேஷன் கண்டிப்பாக வெளியாயிரும். இதை கொடுத்துருக்காங்க பாருங்கள். அவங்க ஆனுவல் பிளானர் படி ஏபிஎல் நோட்டிஃபிகேஷன் ஜனவரி டு மார்ச்சுக்குள்ளே வெளியிட்டாங்க. டெக்னீஷியனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏப்ரல் டு ஜூனுக்குள்ளே வெளியிட்டாங்க. அதுக்கப்புறம் ஜூலை டு செப்டம்பரில் வந்து பார்த்தீங்கன்னா ஜூனியர் இன்ஜினியர் கேட்டகரியில் வரும் நாங்கள், பேரா மெடிக்கல் கேட்டகரியில் வரும் நாங்கள். இந்த ரெண்டு வேகன்சி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. பேரா மெடிக்கல் கேட்டகரியில் வேகன்சி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 நாளுக்கு முன்னாடி தான் ரிலீஸ் ஆச்சு. இதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எதிர்பார்த்துட்டு இருக்க இந்த NTPC level 4 5 6 2 3 இந்த நோட்டிஃபிகேஷன் தான் இந்த மாதம் இறுதிக்குள்ளே கண்டிப்பாக ரிலீஸ் பண்ணிடுவாங்க. ஒன்ஸ் இதுக்கு நீங்கள் ரெடியாக இருக்கீங்கன்னா இப்போலேருந்தே நீங்கள் படிக்க ஆரம்பிச்சிருங்க. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா ரயில்வே ஜாப்பில் ரொம்ப காம்படிஷன் ஹெவியாகவே இருக்கும். அதனால் இன்னிலிருந்தே நீங்கள் ப்ரிப்பேர் ஆக ஆரம்பிச்சிருங்க. ஒன்ஸ் அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் வெளியானதுக்கப்புறம் அதை பற்றி ஃபுல் டீட்டெயில் நம்ம சேனலில் போடுவோம். மறக்காமல் செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் அதுக்கப்புறம் அப்ளை பண்ணிக்கோங்க.
வேறு எதுவும் இதை பற்றி உங்களுக்கு டவுட் இருந்தாலும் கீழே கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நான் கிளியர் பண்ணி தரேன். இந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். தெரியாத உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கலாம். Thank you and bye bye friends.